Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே சிம்பிளான ஈஸியான ஒரு lunch box recipe இது எப்படி செய்யறது நம்ம இப்போ பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி நூறு கிராம் அளவுக்கு கொண்டக்கடலை எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரமாவது நம்ம ஊற வச்சு எடுக்கணும். நான் ஏற்கனவே வந்து ஊற வச்சுருக்கேன், பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் இருக்கிற தண்ணியெலாம் நல்லா சுத்தமாக வடிகட்டிட்டு இது வந்து நம்ம ஒரு குக்கரில் மாற்றிக்கலாம். இப்போ இந்த பருப்பு வந்து வேகிறதுக்காக தண்ணி சேர்த்துக்கணும். இதில் ஒரு ஒன்றரை கப் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு குக்கரில் வந்து ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அதில் ஒரு விசில் வந்து ஹை ஃப்ளேம்லேயும் ஒரு மூணு விசில் லோ ஃப்ளேமில் விட்டுக்கோங்க. அப்போ தான் பருப்பு நல்லா சாஃப்டாக வேகும். இப்போ இன்னொரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா ரெண்டு மூணு தடவை சுத்தமாக கழுவிட்டு திரும்பவும் தண்ணி ஊற்றி இந்த அரிசியை ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். அரிசி நல்லா ஊறுறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சுண்டல் வந்து நல்லாவே வெந்திருக்கும். இப்போது இதில் இருக்கிற வந்து தண்ணியில் நல்லா வடிகட்டிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அந்த சுண்டலை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ செய்கிறதுக்காக வந்து இன்னொரு குக்கரை சூடு பண்ணிக்கோங்க. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு அன்னாசிப்பூ, ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு நாலு கிராம்பு, கால் டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கப் அளவு இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒருவேளை சின்னதாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து லேசாக பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். லேசாக ஓரளவுக்கு வந்து பச்சை வாசனை போனதும் இது கூட சேர்க்கறதுக்காக வந்து புதினா இலை ஒரு கால் கப் அளவு, ரெண்டு பச்சை மிளகாய், கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சியை மட்டும் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்க்கக்கூடாது, வெறும் இஞ்சி மட்டும் மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த இஞ்சி புதினாலாம் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் இந்த எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இது எல்லாமே நல்லா வறுபட்டதும் இதில் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. மசாலா நல்லா பச்சை வாசனை போனதும் இது கூட நம்ம ஊற வச்சிருக்கிற அரிசியை தண்ணி வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். கூடவே வேக வச்சிருக்கிற சுண்டலும் சேர்த்துட்டு நல்லா அந்த மசாலாவோடு சேர்த்து அரிசி உடையாமல் மெதுவாக இந்த மாதிரி கலரி இந்த மாதிரி பரட்டி விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததும் எந்த கப்பில் அரிசி எடுத்திருக்கீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு நல்லா கெட்டியான தேங்காய் பால், ஒரு கப் அளவுக்கு வந்து சுண்டல் வேக வச்ச தண்ணி எவ்வளோ இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு ஒரு கப்புக்கும் கம்மியாக இருந்ததுன்னா மீதி வந்து நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் உப்பே நம்ம இது வரைக்கும் சேர்க்கல, அதுக்காக ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இது நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் வந்து இதில் ஒரு லெமனோட சாறு, சின்னதாக இருந்தால் ஒரு லெமன் எடுத்துக்கோங்க, ரொம்ப பெருசாக இருந்தால் ஒரு பாதி எலுமிச்சம்பழத்தோட சாறு சேர்த்துக்கலாம். நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ குக்கரை மூடி வச்சுட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு விசில், லோ ஃப்ளேமில் ஒரு விசில் வந்ததும் ப்ரெஷர்லாம் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் திறந்து பார்த்தோன்னா நல்லா உதிரி உதிரியாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா மசாலா ஃப்ளேவரோட ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு கூட ரொம்ப பிடிக்கும். நல்லா நிறையா நம்ம வெள்ளை கொண்டக்கடலை சேர்த்துருக்கோம், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கும் நீங்கள் கொடுத்து விடலாம், சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இதே மாதிரியே கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.